அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக உயிர்கள் அனைத்தும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. நான் உங்கள் positivity Ramya. அடுத்தடுத்தது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வரப்போகுதுங்க. அதனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் தரக்கூடிய study motivational சீரியஸ் கொண்டு வர போறோம். இன்னைக்கு திருமதி அம்பிகா ஐபிஎஸ் அவர்களுடைய வெற்றி கதையை பார்க்கலாம் வாங்க. திருமதி அம்பிகா ஐபிஎஸ் இவங்களோட பதினாலாவது வயதிலேயே இவங்களோட பள்ளி படிப்பை நிறுத்தி பேரண்ட்ஸ் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. இவங்களோட கணவர் போலீஸ் வேலையில கான்ஸ்டபிளா இருக்கிறாரு. பதினெட்டாவது வயதுல ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாகிறாங்க. ஆனா அவங்களோட ஆசை என்ன அப்படின்னா, நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படிங்கிறதாங்க அவங்களோட நீண்ட நாள் ஆசை. ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்டு கூட குடியரசு தின விழாவுக்கு போறாங்க. அங்க நடந்த ஒரு சில நிகழ்வுகள் அவங்க மனசு ரொம்ப ஏக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. காவல்துறையுடைய அந்த அணிவகுப்பு, மூத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்ட மரியாதை, இன்னும் சில நிகழ்வுகள் அவங்கள தூங்க விடாம செய்யுதுங்க. நான் எப்படியாவது ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க. அவங்களோட லட்சியத்தை தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. ஏங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும்னு கனவு இருக்கு. என்னால இனி படிக்க முடியுமா? நீங்க எனக்கு உதவி செய்வீங்களான்னு கேக்குறாங்க. கணவரும், ஓ படிக்கலாமே, ஆனா ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும்னா நீ கடினமான உழைப்பு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருமதி அம்பிகாவும் கணவருடைய சப்போர்ட்டை பயன்படுத்தி தொலைதூர கல்வியில சேர்றாங்க. ஆனா அவங்க இடையிலேயே பள்ளி படிப்பை நிறுத்தினதுனால அவங்க டென்த்து டுவெல்த்து முடிக்கிறதே ரொம்ப சவாலா இருந்துச்சு. அவங்க தன்னுடைய கடின உழைப்பையும் முயற்சியும் போட்டு பட்ட படிப்பையும் படிச்சு முடிச்சிடுறாங்க. அவங்களோட உறவினர்கள் மற்றும் அவர் அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாம் குடும்ப குழந்தைகளை பார்க்கறத விட்டுட்டு உனக்கு எதுக்கு இந்த படிப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க. ஆனா திருமதி அம்பிகா அவர்கள் இதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லைங்க. அவங்க லட்சியம் ஐபிஎஸ் ஆகணும், இது கணவரோட சப்போர்ட் இருக்கு, இதை வச்சு எப்படியாவது தன்னுடைய லட்சியத்தை அடையணுங்கிற குறிக்கோளோட தாங்க இருந்தாங்க தவிர அவங்க ஒருபோதுமே துவண்டு போக கிடையாதுங்க. அவங்களோட ஊர்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு தேவையான கோச்சிங் சென்டர் இல்லாததுனால அவங்க மெட்ராஸ் போய் ஒரு நல்ல கோச்சிங் சென்டர்ல சேர்ந்து படிக்கணும்னு யோசிச்சாலும் இரண்டு குழந்தைகளை பார்த்துக்கணுமே, என்ன பண்றது தெரியாம பரிதவிச்சுட்டு இருந்தப்போ அவங்களோட கணவர், குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேம்மா, நீ தாராளமா போய் படின்னு சொல்றாங்க. அவங்களும் உற்சாகத்தோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண மெட்ராஸ்ல நல்ல கோச்சிங் சென்டரா பார்த்து ஜாயின் பண்றாங்க. அவங்க என்னதான் வெறித்தனமா படிச்சு முயற்சி செஞ்சிருந்தாலுமே கூட மூன்று முறை மூன்று முறை வந்து அந்த எக்ஸாம்ஸ்ல தோல்வியை தழுவுறாங்க. அவங்க கணவர், போதுமா, நீ இதுக்கு மேல அங்க இருந்து படிக்க வேணாம், குழந்தைகளெல்லாம் பார்த்துக்க வேணும், அதனால நீ குழந்தைகளை பார்த்துட்டே இங்க வந்து படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அம்பிகா அவங்க முயற்சியை கைவிடவில்லைங்க. ப்ளீஸ்ங்க, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட கேட்குறாங்க. கணவரும் சரி, இது ஒரே டைம் தான், இது இந்த ஒரே டைம்ல நீ படிச்சு பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி அனுமதியும் கொடுக்குறாங்க. நான்காவது முறை அதை விட பயங்கரமா கடினமான முயற்சியும் விடாமுயற்சியும் போட்டு ப்ரிலிமினரி மெயின்ஸ்னு தட்டி தூக்கிட்டாங்க போங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஐபிஎஸ் அதிகாரியா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அவங்களோட வெற்றி குறிப்புகளா அம்பிகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவில் சர்வீஸ் படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தினமும் செய்தித்தாள் படிக்கிறத பழக்கமாக்கிக்கணும்னு சொல்றாங்க. படிச்சது மைண்ட்ல ஸ்ட்ராங்கா நிக்கணுமா, ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டுமே இரு பார்த்துக்கிட்டே இருக்கணுமா. நிறைய மார்க் டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தா நீ நீங்களும் ஒரு நாள் சிவில் சர்வீஸ்ல வெற்றி பெறலாம்னு சொல்றாங்க. திருமதி அம்பிகாவை பாருங்களேன், அவங்க கையில ரெண்டு குழந்தைங்க, பதினாலு வயசுலயே படிப்பு நிறுத்திட்டாங்க. அதுவும் இல்லாம சுற்றங்களுடைய ஏச்சுக்கள் பேச்சுக்கள் அதெல்லாம் கடந்துதாங்க எப்படியாவது ஐபிஎஸ் ஆகணுங்கிற அந்த லட்சியத்தை நோக்கி தன்னுடைய கணவரோ தன்னுடைய கணவரோட ஆதரவோட இப்ப வெற்றி பெற்று சிங்கப்பெண்ணா இருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா துவண்டு போய் அப்படியே உட்காந்துருக்கலாங்க. ஆனா அவங்க நம்புனாங்க, தன்னை நம்புனாங்க, என்னால முடியும், நான் ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு நம்பினதுனால இப்ப ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறாங்க. நாம அப்படித்தாங்க, நம்ம பாதையில கரடு முரடான முட்கள் கற்கள்னு எல்லாமே இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வெற்றி நடை போடும்போது நாம ஒரு நாள் அந்த வெற்றி கனியை பறிக்கலாங்க. எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் என்னை தன்னுடைய செல்ல குழந்தையாக வைத்திருக்கும் இறையருளுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.